தஞ்சையில் ஜோதி அறக்கட்டளை மற்றும் நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் இணைந்து இருசக்கர வாகனத்தில் தலைக்கவசம் அணிந்து வந்த பெண்களுக்கு கூலி திரைப்படத்திற்கான கூப்பன் வழங்கி சாலை பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இதுகுறித்து ஜோதி அறக்கட்டளை செயலாளர் பிரபு ராஜ்குமார் உடன் எமது செய்தியாளர் சரவணகுமார் நடத்திய கலந்துரையாடலை காணலாம்.
நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை இணைந்து இன்றைய தினம் சாலை போக்குவரத்து பாதுகாப்பு விழிப்புணர்வானது நடைபெற்று வருகிறது. அதாவது ஹெல்மெட் அணிந்து வரும் இருசக்கர வாகனத்தில் வரும் பெண்களுக்கு நாளைய தினம் வெளியாக உள்ள கூலி திரைப்படத்தின் டிக்கெட் குடும்பத்துடன் பார்ப்பதற்கான டிக்கெட் கூப்பனும், அதேபோல் விலையில்லாமல் 1 லிட்டர் பெட்ரோலும் ரஜினி வேடம் அணிந்த நபர் மூலமாக விழிப்புணர்வு பிரச்சாரம் ஏற்படுத்தப்பட்டு அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. தற்போது இது குறித்து தெரிவிப்பதற்கு நம்மிடையே ஜோதி அறக்கட்டளை செயலாளர் பிரபு ராஜ்குமார் இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். சார், இப்போ நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் ஜோதி அறக்கட்டளை செஞ்சு பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இன்றைய தினம் ஹெல்மெட் அணிந்து வரும் பெண்களுக்கு ரஜினி வேடம் அணிந்த நபர் மூலமாக விழிப்புணர்வு பிரச்சாரம் ஈடுபட்டு வரீங்க. என்ன மாதிரியான பிரச்சாரம் ஈடுபட்டு வரீங்க? என்னென்ன அந்த பிரச்சாரத்தின் மூலமா அவங்களுக்கு என்ன தெரிவிக்க வரீங்க?
நம்ம ஜோதி அறக்கட்டளை மற்றும் நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மூலியமாக கடந்த 6 வருடங்களுக்கு மேலாக பல்வேறு சமூக பொறுப்புடன் கூடிய விழிப்புணர்வு பிரச்சாரங்களை வந்து நம்ம தொடர்ந்து செயல்படுத்திட்டு வரோம். பல்வேறு சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள், தலைக்கவசம் அணிந்து இருசக்கர வாகனம் இயக்க வேண்டும் என்ற விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் உட்பட பல்வேறு சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நம்ம ஏற்பாடு செஞ்சுட்டு வரோம். அதன் தொடர்ச்சியாக இன்று தஞ்சை நகரம் நம்ம ஆத்துப்பாலம் பகுதியில் இருக்கக்கூடிய பழைய ஆட்சியர் அலுவலக சாலையில் இருசக்கர வாகனத்தில் தலைக்கவசம் அணிந்து சென்ற பெண்களை தடுத்து நிறுத்தி அவர்களுக்கு இன்று விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதாவது ஹெல்மெட்டு தான் உங்களுக்கு வேலி, ஜாலியாக பாருங்க தலைவரின் கூலி அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சி தலைப்பின் மூலியமா நாளைக்கு வெளியாக இருக்கக்கூடிய நடிகர் ரஜினிகாந்தோட கூலி படத்துக்கான விலையில்லாத டிக்கெட், அவங்க வந்து குடும்பத்தோட பார்க்கறதுக்கான ஒவ்வொருத்தங்களுக்கும் 3 டிக்கெட்டுங்கிற வகையில் ஒரு 20 பெண்களுக்கு வந்து இன்னைக்கு நம்ம வந்து விலையில்லாமல் வழங்கியிருக்கோம். அவங்க ஹெல்மெட் அணிந்து இருசக்கர வாகனத்தில் ஹெல்மெட் அணிஞ்சு போகிறது வந்து ஊக்கப்படுத்தும் விதமாக நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை சார்பாக இந்த விலையில்லாத டிக்கெட்டை வந்து நாளைக்கு வழங்கியிருக்கோம். இந்த டிக்கெட்டுகளை வந்து திண்டுக்கலை சேர்ந்த திரைக்கலைஞர் திரு ரஜினி சோமு அவர்கள் வந்து முன்னிலை ஏற்று அந்த டிக்கெட்டுகளை வழங்கினாங்க. மேலும் ஒவ்வொரு இருசக்கர வாகன ஓட்டிக்கும் வந்து வண்ண புடவையும் வந்து பரிசாக வழங்கியிருக்கிறாங்க. மேலும் எல்லாருக்கும் 1 லிட்டர் பெட்ரோலும் விலையில்லாமல் இன்னைக்கு வழங்கியிருக்கிறாங்க. தலைக்கவசம் அணிந்து இருசக்கர வாகனத்தில் செல்பவர்களை ஊக்குவிக்கும் விதமாக இந்த நிகழ்வு இன்னைக்கு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை பார்த்த பிறகு பல்வேறு மக்களும், இருசக்கர வாகனத்தில் செல்பவர்களும் கண்டிப்பாக வந்து தலைக்கவசம் அணிந்து செல்ல வேண்டும் என்பதுதான் எங்களோட இந்த நிகழ்ச்சியோட நோக்கம் சார்.
இப்போ இந்த பொதுமக்களுக்கு இப்போ நீங்கள் புடவையெல்லாம் வழங்குனீங்க, அவங்க பாதுகாப்பாக ஹெல்மெட் அணிஞ்சு போகிறதுக்கு ஒரு என்ன அறிவுரை வழங்குனீங்க?
இல்லை, அதாவது உன் வாழ்க்கை உன் கையில் அப்படின்னு சொன்ன மாதிரி உங்கள் உயிர் உங்கள் கையில் இருக்குது. அதாவது உங்கள் கையில் என்ன, நீங்கள் போடுற ஹெல்மெட், டூ வீலர் ஓட்டும் போது கண்டிப்பாக ஹெல்மெட் போட்டு தான் ஓட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது எல்லா தமிழ்நாடு பூரா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய பேர் ஹெல்மெட் போடாமல் வண்டி ஓட்டுறாங்க. அப்படி போடாதவங்கெல்லாம் இந்த நிகழ்வின் மூலமாக எல்லாரும் ஹெல்மெட் போடணும். கண்ணா.
ஹெல்மெட்டு போட்டு வண்டி ஓட்டினா உனக்கு நல்லது, உன் குடும்பத்துக்கு நல்லது அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். இதுதான் உண்மை.
அதாவது சாலையில் செல்பவர்கள் கட்டாயமாக ஹெல்மெட் அணிய வேண்டும். அப்படி என்றால்தான் பாதுகாப்பாக செல்ல முடியும் என்கிற உன்னத நோக்கத்தோடு இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியானது இன்று ஜோதி அறக்கட்டளை மற்றும் நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் சார்பில் தஞ்சையில் நடைபெற்றது. தஞ்சையிலிருந்து ஒளிப்பதிவாளர் கார்த்திகுடன் சரவணகுமார், நியூஸ் 7 தமிழ்.